வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. குரு பூஜை, thevar குரு பூஜைங்கிறது தென் மாவட்டத்துல ரொம்ப விமர்சையா கொண்டாடப்படும். மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை இந்த பகுதியில ரொம்ப பரபரப்பான நிகழ்வாகவும் மாறும், உங்களுக்கு தெரியும். இப்ப இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்த ஒரு பிரமுகர் muthuramalinga thevar படத்தையும் பாபா சாஹேப் அம்பேத்கர் படத்தையும் thirumavalavan படத்தையும் போட்டு தேவருக்கு வந்து thirumavalavan அஞ்சலி செலுத்துற மாதிரி ஒரு படத்தை பெரிய பிளெக்ஸா மதுரையில வச்சிருக்கிறது தான் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அவர் பேர் வந்து சேவுகரத்னம்னு சொல்லி மதுரை முழுக்க போஸ்ட், தேவருக்கு குரு பூஜைக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். இப்படி மதுரையே ஒரு மாதிரி பாக்குறாங்க, இந்த குரூப் எதுக்கு அந்த குரூப்புக்கு சொல்லுது, குழப்பமா இருக்கே அப்படின்னு. ஆனா இது குழம்புவதற்கு ஒண்ணும் இல்லை. விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் thirumavalavan எனக்கு தெரிஞ்சு நெல்லை மண்ணுரிமை மாநாடு நடந்தது. அப்ப நெல்லூர் நெல்லை மண்ணுரிமை மாநாட்டிலேயே முத்துராமலிங்க தேவரை தலைவராக ஏற்றுக்கொள்வதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் ஒரு தேசிய தலைவர், விடுதலை போராட்ட வீரர், ஆகவே muthuramalinga thevar ஒரு மரியாதைக்குரிய தலைவர் தான் அப்படிங்கிறத விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் thirumavalavan அதை ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு அந்த காலகட்டம் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு அந்த காலகட்டம், ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு இந்த இவ்வளவுதான் அந்த காலகட்டத்திலேயே thirumavalavan வந்து அறிவிச்சிட்டார். அப்ப எப்போதுமே முக்குலத்தோர் சமுதாயத்திடம் நம்ம வந்து ஒரு இணக்கமா போகணும், அவங்களோட இணைந்து செயல்படணும், அவர்களுடைய உரிமைக்கும் பாடுபடணும் அப்படிங்கிறதா விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாடா இருக்கு. ஆனா அது பெரும்பாலும் எப்படி சொல்லுவாங்க, ஏப்பா இவங்க வந்தா இவங்களுக்கு ஆகாதுப்பா, ஏப்பா இந்த ரெண்டு குரூப்பும் அடிச்சுக்குவாங்கப்பா, இது இருந்தா இவங்க வரமாட்டாங்க வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டே இருக்குது. அது எப்படிங்க கள்ளர் மறவர் வந்து ஒரு பறையரை ஏத்துக்கிறது, அது எப்படிங்க thirumavalavan போய் ஏத்துக்கிறது நம்ம, இப்படிங்கிற ஒரு பிம்பத்தை இந்த சாதிய மனநிலை இருக்குங்கிறது உண்மை. ஆனா அதை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிற பொது புத்தி இருக்கு பாருங்க, இது ரொம்ப ஆபத்து. இந்த பொது புத்திய நானே இறங்கி வந்து உடைக்கிறேன்னு thirumavalavan அவர்கள் வந்து பண்றாங்க. இல்லைன்னா அவருடைய கட்சி தொண்டர்கள் இப்படி ஓப்பனா muthuramalinga thevar குரு பூஜைக்கு வீர வணக்கம், நாங்கள் அஞ்சலி செலுத்துகிறோம் அப்படின்னு அம்பேத்கர் படத்தையும் thirumavalavan படத்தையும் இது அம்பேத்கர் படத்தையும் thevar படத்தையும் ஒன்னா போட்டு போஸ்ட் அடிக்கிறாங்க. மதுரை மாதிரியான பகுதியிலேயே, சென்னை மாதிரி பகுதியில ஒட்டுறது கூட பெரிய விஷயம் கிடையாது, மதுரையில ஒட்டுறது மிகப்பெரிய விஷயம். இதில் நம்ம பாராட்டப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த சம்பவத்துக்கு கள்ளர் மறவர் அகம்பேர் சமுதாயத்தை சேர்ந்த முக்குலத்தோர் எந்த அமைப்புமே எதிர்ப்பு தெரிவிக்கல, அவர்களும் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு பிரமலை கள்ளர் சங்கத்தை சேர்ந்தவரே, அவர் பேரை கூட நான் படிச்சு காமிச்சிடுறேன். அவருடைய பேரு பிரமலை கள்ளர் சங்கத்தை சேர்ந்தவர், செக்காரணியோ க கருமாத்தூரான்னு தெரியல. அவர் வெளிப்படையாக நான் நான் வந்து இதை ஆதரிக்கிறேன், அம்பேத்கரை ஆதரிக்கிறேன், பாபா சாஹேப் அம்பேத்கரை நான் ஆதரிக்கிறேன், நான் முத்துராமலிங்க தேவரையும் ஆதரிக்கிறேன், அம்பேத்கரையும் ஆதரிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் பேர் முதற்கொண்டு நான் சொல்றேன். அவர் வந்து பிரமலை கள்ளர் மாமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரன். அவர் வந்து அவரும் போஸ்ட் அடிச்சு விட்டிருக்காரு. யாருன்னா thevar படத்தையும் அம்பேத்கர் படத்தையும் போட்டு நாங்கள் வீர வணக்கம் செலுத்துகிறோம் அப்படின்னு. அப்ப ஒரு சமூக நல்லிணக்கத்துக்கு இரண்டு சமுதாயத்துல இருந்தும் ஒற்றுமைக்கு ஆயத்தமாறாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய சிந்தனையாளர்கள் இந்த ஒற்றுமையை விரும்பணும், கொண்டாடணும். ஐடியாலஜிக்கலா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா, இவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கா, என்னென்ன கருத்து முரண்பாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது எல்லாருக்குமே இருக்கு. மாநில சுயாட்சி, தனித்தமிழ்நாடு மாதிரி விஷயத்துல அம்பேத்கரும் பெரியாரும் ஒரே கருத்தா அப்படின்னு மாதிரி கேள்வி வரும். கம்யூனிஸ்டுகளும் பெரியாரும் தனித்தமிழ்நாடு மொழி வழி தேசியத்துல ஒரே கருத்துல வருவாங்களா? பார்ப்பன எதிர்ப்புல பெரியாரிஸ்டுகளும் கம்யூனிஸ்டுகளும் ஒரே கருத்துல வருவாங்களா? இப்படி பாத்தீங்கன்னா எல்லா சகோதர எல்லா நட்பு சக்திகளோடும் நமக்கு முரண்பாடு இருக்கு. தேசிய இன அரசியலில், சாதி ஒழிப்பு அரசியலில் நம்ம கொஞ்சம் மாறுபடுறோம். முற்போக்கு சிந்தனையாளர்கள் பெரியாரிஸ்டுகளுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் வேறுபாடு இருக்கு. இந்த மாதிரி வேறுபாடு இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஏக இந்தியாங்கிற ஒரு அமைப்பு இருக்குல்ல, இந்தியாங்கிற அமைப்பு, சுதந்திர இந்தியா அப்படிங்கிற கான்செப்டை அம்பேத்கரும் ஏத்துக்கிறாரு, முத்துராமலிங்க தேவரும் ஏத்துக்கிறாரு. அதை ஏற்றுக்கொள்ளாதவர் தந்தை பெரியார் மட்டும்தான். அப்ப இதை ஒன்ன வச்சுக்கிட்டு அம்பேத்கருக்கும் தேவருக்கும் ஒரே கொள்கை, பெரியார் அம்பேத்கர் வேற வேறன்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்லக்கூடாது. எதையுமே மேலோட்டமா தட்டையா பார்த்து முடிவு செய்து விட முடியாது. இதை நான் ஏன் இப்ப பதிவு செய்யறேன்னா, muthuramalinga thevar வந்து அம்பேத்கரை ஆதரிச்சுலாம் பேசியிருக்காரு. அவர் காங்கிரஸை விட்டு வெளியேறும் போது காங்கிரஸ் ஒரு நல்ல தேசபக்தரான அம்பேத்கருக்கு துரோகம் செஞ்சிருச்சுன்னு சொல்லியிருக்காரு. ஆனா muthuramalinga thevar பத்தி அம்பேத்கருக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னு தெரியல, அப்படி ஒரு பதிவு இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனா வரலாற்றில் இங்கு பிறக்கின்ற ஒரு முக்குலத்தோர் குழந்தையும் ஒரு ஆதி திராவிட ஒரு தேவேந்திர குல வேளா குழந்தைகள்லாம் என்ன நினைக்கிறாங்க, நாம தேவருக்கு எதிரி, நாம அம்பேத்கருக்கு எதிரி. இது ரொம்ப தப்பான சைன்ல. இரண்டு பேருமே உழைக்கின்ற வர்க்கம், ரெண்டு பேருமே சனாதனத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், அதிகார வர்க்கத்தால் ஒடுக்கப்பட்டவர்கள். அவர்கள் இருவரும் இணைந்து அதிகார வர்க்கத்தை நோக்கி குரல் எழுப்பணுமே ஒழிய, இந்த தலைவரை நான் எதிர்ப்பேன், இந்த தலைவரை போட்டா நான் செருப்பால் அடிப்பேன், கல்லால் அடிப்பேன், சாணியால் அடிப்பேங்கிற இந்த வன்மத்தை நீங்க எத்தனை எத்தனை ஆண்டு காலம் நீங்க இதை தூண்டி விடுவீங்க? அப்ப thirumavalavan எடுத்துக்கக்கூடிய இந்த முயற்சி ரொம்ப ரொம்ப வருங்காலத்து அவர் தொலைநோக்கு பார்வையோடு எடுக்கிறார். மறவரும் பறையரும் ஒண்ணும் சேரணும் அப்படின்ட்டு தன்னுடைய கட்சியினரே இப்படி போஸ்ட் அடிச்சு ஒட்டி இது நல்ல பண்றாங்க. இதை யாரும் எதிர்க்கல. நல்லா கவனிச்சு பாருங்க. இதை எந்த பிரமலை கள்ளரோ மறவரோ அகமுடையரோ முக்குலத்தோர் அமைப்புகளோ, ஏய் என்னப்பா அம்பேத்கர் படம் போட்டு தேவரை வச்சிருக்கீங்க, என்ன thirumavalavan thevar பக்கத்துல நிக்க வச்சிருக்கீங்க, இந்த மாதிரியான வன்ம பேச்சுகள் இல்ல. அவங்க ஆதரிக்கிறாங்க. ஏன்னா அடுத்த சமுதாயம் படிச்சிருக்கு. முக்குலத்தோர் சமுதாயத்திலே அடுத்த தலைமுறை படித்த இளைஞர்களும் இங்க பறையர் சமுதாயத்தில் அடுத்த தலைமுறை படித்த இளைஞர்களும் ஒண்ணு சேர்றாங்க. என்னப்பா இதெல்லாம் ஒண்ணுதானப்பா, இன்னும் எத்தனை காலத்துக்கு இப்படி சண்டையை மூட்டி விட்டுட்டு நம்ம அழிஞ்சுக்கிட்டு இருப்போம். அடுத்த தலைமுறை படிக்கிறோம், முன்னேறோம், அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும். ரெண்டு சமுதாயத்து பிள்ளைகளும் அடுத்தடுத்து படிச்சு முன்னேறணும். ரெண்டு சமுதாயமும் கோயிலுக்குள்ள போக முடியல, கோயில் கருவறைக்குள்ள உள்ள விட மாட்டேங்கிறான், பார்ப்பனர்கள் சூத்திரன்னு சொல்றாங்க. அப்ப அதை எதிர்த்து நான் போராடணுங்கிற அந்த பெரியாரிய சிந்தனையுடன் இந்த இரண்டு சமுதாய இளைஞர்களும் வந்துகிட்டு இருக்காங்க. இது ரொம்ப ஆரோக்கியமானது. இவங்க வந்தா கல்லை விட்டு அடிக்கிறது, அவங்க இங்க வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய நிலையெல்லாம் போய் thirumavalavan அவர்களே பசும்பொண்ணுக்கு நான் வரேன், குரு பூஜையில வரேன், விடுதலை எல்லா கட்சி கூடயும் வருதுல்ல, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், ஃபார்வர்டு பிளாக், திமுக, அதிமுக, சரத்குமார் குடி, பாமக எல்லாம் வரும்போது ஏன் விடுதலை சிறுத்தைகள் கொடி வரக்கூடாது? நாங்க ஒருபோதும் muthuramalinga தேவரை எதிர்த்தோ விமர்சிச்சோ நாங்க பேசியது இல்லையே அப்படிங்கிற நிலைப்பாடுக்கு போறாரு. அது மட்டும் இல்லாம பொன்னர் சங்கரா இருக்கட்டும், மாமன்னர் மருதுபாண்டியரா இருக்கட்டும், எல்லா தமிழ் மன்னர்கள் அவங்க ஒரு சுதந்திர போராட்டத்தை எதிர்த்திருக்காங்கன்னா அதை நான் மரியாதை தரணுங்கிறதுல thirumavalavan தெளிவா இருக்கிறார். அப்ப அது ஒரு நல்ல முடிவா நான் பாக்குறேன். இது சங்கிகளுக்கு தான் அலறும், ஐயோ அடங்கமறு அத்து மீறன். இப்ப கூட எச் ராஜா ஒரு திரைப்படம் வந்துருச்சான்னு தெரியல, டீசர்ல அடங்கமறு அத்துமீறுங்கிற குருப்பாணி அப்படின்னு thirumavalavanஐ கொச்சைப்படுத்தி விடுதலை சிறுத்தைகளை இழிவுபடுத்தி வசனத்தை வச்சிருப்பாரு. அவர் தான் போய்கிட்டு தெய்வீக திருமகனாருன்னு போய் அந்த சமுதாய மக்களையும் ப்ரொவோக் பண்ணி விடுறாங்க. திராவிடம் தான் நமக்கு எதிரி, பெரியார் எதிரி, thirumavalavan எதிரி. ஆனா இங்க பாத்தீங்கன்னா மதுரையில ரெண்டு சமுதாயமும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு அம்பேத்கர் தேவர் எங்க தலைவர் தான், திருமாவும் நம்ம த தலைவர் தான், நம்ம சகோதரர் தான், நம்ம ரத்தம் தான், நம்ம இனம் தான் அப்படின்னு ஒரு தமிழ் தேசிய உணர்வுடன் நீங்க ஒண்ணு சேரக்கூடிய சூழல் வந்திருக்கு. இது சங்கிகளை அலற வைக்க தான் செய்யும். என்னம்மா இப்படி பண்றீங்களம்மா அப்படிங்கிற மாதிரி சங்கிகள் கதறுவாங்க. ஆனால் இந்த மாதிரி சம்பவங்கள் தொடரணும். அப்பதான் சாதி கலவரங்கள் குறையும், சாதிய பதட்டம் குறையும். படித்த இளைஞர்கள் இரு தரப்பிலும் இருந்து பெரியாரிய சிந்தனையுடன் இப்படி அம்பேத்கரையும் தேவரையும் ஒரே படமா போடுறது நல்ல விஷயம். நான் திருப்பி சொல்றேன், முரண்பாடுகள் இருக்கு, கருத்தியல் வேறுபாடு இருக்கானா இருக்கு. அது எல்லா சகோதர நம்ம நட்பு சக்திகளுக்குள்ளேயும் சின்ன சின்ன முரண்பாடுகள்லாம் இருக்கு. அதை கூர்த்தூட்டிட்டே இருக்கக்கூடாது. அது குறித்து விவாதம் நடத்தும். இப்ப கூட ஜீவானந்தம் எஸ் எஸ் பெரியாருங்கிறது குளத்தூர்மணி அவர்கள் பேசினாங்க. ஜீவானந்தம் எஸ் எஸ் பெரியார் என்னென்ன இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத விரிவா பேசினாங்க. அது பெரியாரிஸ்டுகள் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு பதில் தரும் விதமா அவங்க கம்யூனிஸ்டுகள் அதை எடுத்து போடதான் செய்வாங்க. அது வேறு. ஆனால் இவர் இவருக்கு எதிரி அப்படிங்கிறத ஒரு அடுத்து பிறக்காத தலைமுறை முதற்கொண்டு எதிரியா சித்தரிக்கிற அந்த இது தேவரும் பறையரும் வாழ்நாள் எதிரிங்கிற அந்த நிலை மாறணும். அதற்கு இப்படியான சமரசங்கள் இறங்கி வருவது கண்டிப்பா நடக்கணும். பசும்பொன் குரு பூஜைக்கே போக ரெடியா தான் thirumavalavan அவர்கள் இருக்கிறாங்க. சரி, அப்படின்னா இனிமே சாதிய ஒடுக்குமுறை குறித்து thirumavalavan பேச மாட்டாரா, அவ்வளவுதானா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. இதே தேனி மாவட்டம் உசிலம்பட்டி உத்தபுரம் பிரச்சனைகள்ல இதே சமூகத்தினர் வந்து தேவேந்திர குல வேளாளர்களை இந்த சுவர் எழுப்பி நீ அங்க வரக்கூடாது இங்க வரக்கூடாதுன்னு சொன்னப்ப போராடியவர் thirumavalavan அவர்கள். இதே சிவகங்கை மாவட்டத்துல கண்டதேவி பிரச்சனை வரும்போது அங்குள்ள தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் ஆதி திராவிடருக்கும் ஆதரவாக thirumavalavan தொடர்ச்சியா பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, போராடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால சாதி ஒழிப்பு அரசியலையோ சாதி ஆதிக்கத்தை எதிர்க்கின்ற அரசியல் வந்து பின்வாங்கிறது கிடையாது. நம்முடைய நோக்கம் உண்மையா ஒரு பறையருக்கு உண்மையான எதிரி தேவரோ வன்னியரோ கிடையாது. அதுதான் நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. ஒரு பறையனுடைய உண்மையான எதிரி வந்து thevar கிடையாது. ஒரு தேவரினுடைய உண்மையான எதிரி பள்ளரோ பறையரோ கிடையாது. எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள். யார் எதிரி? பார்ப்பன அமைப்புகள், இந்த சனாதனம், இந்த சாதிய கட்டமைப்பு. ரெண்டு பேரையும் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னது, ரெண்டு பேரையும் இத்தனை ஆண்டு காலமா மனு தர்மம் படிக்க விடாம வச்சிருந்தது. இதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். இதை அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த பசும்பொன் பாண்டியன்னு ஒருவர் இருக்காரு, நம்ம ஊடகங்களை எப்படி பேசுவாரு. அவர் வந்து ஒரு பெரியாரிய சிந்தனையாளர். முழுக்க முழுக்க அம்பேத்கரை முன்னிலைப்படுத்துவது, முத்துராமலிங்க தேவரையும் அம்பேத்கரையும் முன்னிலைப்படுத்துவது, அங்கு உள்ள தலித் மற்றும் thevar சமுதாய தோழர்களை ஒன்றிணைப்பது, ஒருங்கிணைத்து கூட்டம் போடுவது, யாராவது சாதி வெறியர்கள் தலித்துகளை தாக்கும் போது மொத ஆளா நின்று யாரா தலித்து அடிக்கிறது அப்படின்னு கேட்கக்கூடிய நிலையில் இருக்கிறார். அவரை போன்றவர்கள் வந்த உடனே அந்த சமுதாயத்தை சேர்ந்த பிரமலை கள்ளர்களா நம்ம சமுதாயத்திலேயே ஒரு சமூக நல்லிணக்கவாதி இருக்காரு, இவர் பறையர்களுக்கு ஆதரவா பேசுறாரு, இவர் thirumavalavan என் தம்பின்னு சொல்றாரு, அப்ப வந்து இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறப்ப நிறைய பேர் திருந்துனாங்க. அதுக்கு பசும்பொன் பாண்டியன் போன்றவர்களை நம்ம உண்மையிலே பாராட்டணும். ஏன்னா அந்த சமுதாயத்தில இருந்து அந்த சமுதாயத்து மக்களை தூண்டி விட்டாருன்னா அவர் வேற மாதிரி பொழைக்கலாம், கட்ட பஞ்சாயத்து அது இதுன்னா நல்லா வாழலாம். ஆனா அவர் அதை விரும்பல. அவர் மட்டும் ஜாதியை சொல்லி தூண்டி விட்டா அவருக்கு நல்ல செல்வாக்கு கிடைக்கும் ஜாதிக்காரங்க மத்தியில. அப்படிதான்பா நம்மளாம் அப்படிப்பா இப்படிப்பான்னு பேசுனா அவருக்கு நிறைய கூட்டம் வரும். ஆனா அவர் அதை விரும்பல, கூட்டம் சேருவதை விரும்பல. நமக்கு பின்னாடி இருக்க கூட்டம் திருந்தணும்னு நினைக்கிறாரு. நம்ம அடுத்த கட்டம் சமூக நல்லிணக்கத்தோட தந்தை பெரியார படிங்க, மார்க்ஸை படிங்க, இவங்கெல்லாம் தான்ப்பா நம்மளை அரசியல் படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாரு. அது ரொம்ப முக்கியம். எப்படி பறையர் சமுதாயத்துல thirumavalavan அவர்கள் நம்ம சாதி உணர்வோடு இருக்கக்கூடாது, ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் வன்னியர்கள் உட்பட முதலியார் உட்பட அவங்க எல்லாருடைய இன உரிமைக்காக தான் நம்ம பாடுபட்டு இருக்கோம்னு சொல்றாரோ, அது மாதிரி பசும்பொன் பாண்டியன் சொல்றாங்க. வேல்முருகனும் தொடர்ச்சியாக பறையர் சமூக தோழர்கள் மத்தியில் தொடர்ச்சியா அந்த சாதி அஹ் நல்லிணக்க இதை வந்து வன்னியர் எதிர்ப்பு கூடாது, பறையர் எதிர்ப்பு கூடாது, நம்மளாம் ஒரு தாய் பிள்ளைகள்ங்கிற அந்த செய்தியை மீண்டும் மீண்டும் வேல்முருகன் பதிவு செய்யறார். இதை ஏன் பதிவு இதுக்கு இது இந்த அரசியல் கட்சி கூட்டணியை கடந்து இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசணும். நாளைக்கு இவங்களுக்குள்ள கருத்தியல் முரண்பாடு வரலாம், ஆனா இந்த சமூக நல்லிணக்கத்துல கீழே விழுந்துடக்கூடாது. அதைத்தான் நான் சொல்றேன். இது இன்னைக்கு தேவை. நீ குரு பூஜைனாலே ஒரு குறிப்பிட்ட சாதியினர் மட்டும் போவாங்கிற நிலை மாறி இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளும் நாங்கள் முத்துராமலிங்க தேவரை தலைவராக ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்வதை நம்ம எந்த அடிப்படையில் புரிஞ்சுக்கணும்? இதை மார்க்சிய அடிப்படையில், பெரியாரிய அடிப்படையில், அம்பேத்கர் அடிப்படையில் ஆய்வு செய்ய வேணாம். அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மண்ணின் மைந்தராய் இருந்து ஒரு சமூக நல்லிணக்கம் வேணுங்கிற அடிப்படையில் நம்ம அதை யோசிக்கணும். இது ரொம்ப அடிப்படையான விஷயம். இப்படி போவதனால் இவங்க சாதி ஆதிக்கத்தை எதிர்ப்பிலிருந்து திரும்ப ஒருபோதும் பின்வாங்க மாட்டார். உங்களுக்கு ஒரு செய்தி சொல்றேன், பலருக்கு தெரியாது. மூக்கையா thevar இருக்காருல்ல, ஃபார்வர்டு பிளாக் மூக்கையா thevar, அந்த மூக்கியா தேவருடைய மகன், அவர் பேரு பசும்பொன், அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் சேர்ந்து மதுரையில மேயர் வேட்பாளரா நின்னார். விடுதலை சிறுத்தைகள் சார்பில் மேயர் வேட்பாளரா நின்னார். இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டங்கள்லயே நடந்தது. அப்ப அந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி ஆறா நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்தது. இப்ப அவரு அவர் அப்பயே இருபது இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே விடுதலை சிறுத்தைகள் வந்து முக்குலத்தோரோட நல்ல நட்பு பாராட்டணுங்கிறதுல அவ்வளவு தெளிவா இருந்திருக்கிறாங்க. முக்குலத்தோர்ல இருந்தும் பலர் வந்து thirumavalavan வந்து அணுகிறது, நெருங்கிறது, நட்பு பாராட்டுறதுன்னு இருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா முக்குலத்தோர், கவுண்டர், ஒரு நாடார், வன்னியர், ஆதி திராவிடர், இந்த சமூகங்கள், இந்த பெரும்பான்மை சமூகங்களுக்குள்ள பகை மூட்டியே வைத்திருப்பது தமிழ் சமூகத்துக்கு நல்லதில்லை. இத இந்த சண்டை போடுற எல்லா சமூகங்களும் பாதிக்கப்பட்ட சமூகங்களால், சாதியால், டெல்லியால், டெல்லியினுடைய வடவர ஆதிக்கத்தால், இதையெல்லாம் எதிர்த்து போராட வேண்டிய இந்த தமிழர்கள், இந்த தமிழ் கூட்டம் தங்களுக்குள்ள நீ பெருசா நான் பெருசா, நீ எப்படி என் பக்கத்துல வரலாம், ஏய் நீ என்ன முறைக்கிற மாதிரி வச்சிருக்க, நீ என்ன மீச வச்சிருக்க, இந்த இந்த கல்ச்சர் வந்து குறையணும்.
அது வந்து ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாம thirumavalavan அவர்கள் இந்த டிஎன்டின்னு சொல்லக்கூடிய டி நோட்டிஃபைடு ட்ரைப்ஸ், அந்த பழங்குடியினர் சமூகங்கள்ல குற்ற பழங்குடியினராக இருந்து வெள்ளக்காரனை எதிர்த்த காரணத்தினால் குற்ற பழங்குடியினராக்கப்பட்ட இருளர், பிரமலைக்கள்ளர், கொண்டைக்கோட்டை மறவர், வளையர், பிடாரன், பிடாரி உட்பட அறுபத்தெட்டு சமூகங்களுக்கும் தனி இடஒதுக்கீடு வேணுங்கிற கோரிக்கையை வைத்து thirumavalavan பேசியிருக்காரு. அதுல யாரும் பறையர் இல்லை, இருந்தாலும் thirumavalavan ஆதரிச்சு பேசினார். அங்க உள்ள வேட்டுவ கவுண்டர்னு யாரோ ஒரு அமைப்பு கூப்பிட்டு பேசினார். அப்ப பிரமலை கள்ளர்களுக்கும் ஆதரவாக தான் பேசினார். பிரமலை கள்ளர்களும் கொண்டை கொட்ட மறவர் இவங்களுக்கும் தனி இடஒதுக்கீடு வேணும்னு பேசினார். அதுல கூட சில சாதிய உணர்வாளர்கள் இவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அவர் இறங்கி போனார்லாம் ஒரு அசம்பாவிதம் நடந்தது. அது வருந்தத்தக்கது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த முயற்சியை விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து எடுக்கிறாங்க. முக்குலத்தோரோட நல்ல அணு இணக்கம் வேணும், வன்னியர்களோட நல்ல இணக்கம் வேணும், நாடார் சமுதாயத்தோட நல்ல இணக்கம் வேணும். கட்சி பொறுப்புகளை கூட அவங்க சில அது போடுறாங்க. அது வெறுமனே ஒரு கணக்குக்கு நான் முஸ்லீமை போட்டிருக்கேன், நான் ஒரு வன்னியரை போட்டிருக்கேன்னு கணக்கு காமிக்க, உண்மையிலேயே அந்த சமூக மக்கள் ஒரு அடையாள அரசியலுக்கு போடாம ஒரு சமூக சமூகமாவே எல்லாரும் நம்மலாம் தமிழர்கள் தான், சாதி நமக்கு அடையாளம் கிடையாது, மொழியும் இனம் தான் நம்ம அடையாளம் அப்படிங்கிற அடிப்படையில தொடர்ச்சியாக செயல்படக்கூடிய விஷயமா இருக்கு. அதனுடைய விளைவு இன்னைக்கு கட்சி தொண்டரே muthuramalinga தேவரை ஆதரித்து ஒரு பறையர் சமுதாயத்தை சேர்ந்த தொண்டர் ஏத்துக்கிறாருன்னா பெரிய விஷயம். ஏன்னா சாதி பகையை மூட்டி மூட்டி ஒரு சமூகம் வளருது. இவங்க நம்மளை அடிப்பாங்க, thevar சமூகம் நம்மளை அடிப்பாங்க, இவங்களாம் உங்களுக்கு நமக்கு ஆகாது. அந்த நிலையில் இருந்து ஒரு பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவர் muthuramalinga thevar எங்க தலைவர்னு சொல்றதும், அதே போல பிரமலை கள்ளர் சமுதாயத்தை கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க அம்பேத்கர் எங்க தலைவர்னு சொல்றதும் ரொம்ப ரொம்ப நல்ல முயற்சி. இது மாதிரியான சமூக நல்லிணக்க முயற்சிகளை இயக்கங்களும் கட்சிகளும் முன்னெடுக்க வேண்டும். இதற்கு பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சிய அமைப்புகள், நம்மை போன்ற ஜனநாயகத்தை விரும்புகின்ற ஊடகங்கள் துணை நிற்க வேண்டும். அதுதான் இது காலத்தின் கட்டாயம். ஏன்னா சங் பரிவாரங்கள் சாதி உணர்ச்சி உணர்வு கொண்டவர்களுக்கு இது பிடிக்காது. ஏன்னா ரெண்டு சமூகம் ஒண்ணு சேர்ந்துருச்சுன்னா அது எந்த சாதியா இருந்தாலும் சாதி வெறி பிடிச்சவனுக்கு, சுயசாதி வெறி பிடிச்சவனுக்கு இந்த ஒற்றுமை பிடிக்கவே பிடிக்காது. ஐயோ பதறிடுவாங்க. அவர்கள் பதறட்டும் கதறட்டும், ஆனால் சமூக நல்லிணக்கம், கள்ளர் பள்ளர் ஒற்றுமையா இருந்தாலும், மறவர் பறையர் ஒற்றுமையா இருந்தாலும், வன்னியர் பறையர் ஒற்றுமை ஒண்ணு சேர்ந்து ஒட்டுமொத்த தமிழர்களும் நின்று டெல்லிக்கு எதிராக, வடவர் ஆதிக்கத்துக்கு எதிராக, இந்துத்துவத்துக்கு எதிராக, ஒற்றை அதிகாரத்துக்கு எதிராக நின்று குரல் கொடுத்து நம்முடைய மொழி இனம் சார்ந்த உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டிய கடமை இருக்கிறது என்பதைத்தான் இந்த காட்சிகள் நமக்கு காட்டுகிறது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் நம்மை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க.